Taste Daily. Taste the Daily.
இன்னைக்கு நீங்க என்ன அதே மாதிரி இன்னைக்கு மது விலக்கு வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு அழகான ஒரு கார்ட்டூன் படித்தேன். இந்த மது விலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் காரங்க தான் ஸ்பான்சர்ஸ். அதனால என்ன நடக்குது, ஒரு மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை சுயநலத்திற்காக டிமாண்ட் செய்யணும்னு அப்ப சொல்றாங்க. அப்பவே கலைஞர் எங்களுக்கு 10 சீட் கொடுத்தாங்க, இப்ப 6 சீட்டு தான் கையெழுத்து வாங்கினாங்க, எங்க கொடி கம்பத்தை ஏற்ற விட மாட்டேன்றாங்க, ஆக எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சீரிய சிறுத்தை அப்ப சீர ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல்வர் அமைச்சரை பார்த்த உடனே சிரித்து போயிருக்கிறது. இதுதான் இதுல ஒரு பெரிய இம்பாக்டும் ஒண்ணும் இல்லை, ஏதோ இடையில ஒரு சின்ன சலசலப்பு என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மதுவிலக்கு மாநாடு எந்தவித தாக்கத்தையும் தமிழக மக்களிடம் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் அவர்களின் நெருக்கத்தை நெருக்கலாக, எப்படி வந்து நாங்க நெருக்கமா இல்லை உங்களுக்கு நெருக்கம் கொடுக்க போறோம், நெருக்குதல் கொடுக்க போகிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் இது உதவிகரமாக இருக்கும், அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா மதுவிலக்கை நாங்கள் இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்கிறோம். எங்களது கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து சென்றிருக்கிறது. 3.5 வருடம் அண்ணன் திருமாவிற்கு மதுவை பற்றி யோசனை வரல, இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சு. ஏன்னா 2026 பக்கத்தில் வந்து விட்டது. எல்லாவற்றிற்கும் இன்னொன்னு சொல்றாங்க, தேசிய மது கொள்கை வேணுமா, தேசிய குடிப்பதற்கு ஒரு கொள்கை வேணுமா. ஆக தேசிய படிப்பதற்கு ஒரு கொள்கை கொடுக்கும்போது அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க. தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீங்க. இப்ப தேசிய மது கொள்கை கொடுத்தா மட்டும் உடனே ஒத்துக்குவீர்களா? உடனே உங்களோட மாநில உரிமைகள் எங்கே போகிறது, மாநில சுயாட்சி எங்கே போகிறது? ஆக சும்மா அந்த பந்தை அப்படி தூக்கி போட்டு பார்ப்போம் மத்திய அரசுல எப்போ மாதிரி அப்படின்ற ஒரு நாடகம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. பாரத பிரதமருக்கு நமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல 100 நாட்களை கடந்து சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் 100வது நாளையும் கொண்டாடுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்போம். அதே போல நாம் இன்று எங்களது உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறோம். அதற்காக அண்ணன் ராஜா அவர்கள் சொன்னதை போல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு நிர்வாகியும் தொண்டர்களும் 74 உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் முனைப்புடன் ஈடுபட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றிலிருந்து தொடங்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் பிறந்த நாளை தொடங்கி மரியாதைக்குரிய மகாத்மா காந்திஜியின் பிறந்த நாள் வரைக்கும் சேவை வாரமாக தினங்களாக கொண்டாட இருக்கிறோம். ஆக அதற்கும் சேவை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. ஆக இத்தனை நல்லவற்றிற்கும் எங்களது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த 100 நாள் என்பது இதுவரைக்கும் பாரத தேசத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த எந்த பிரதமரும் செய்யாத ஒரு சாதனையை பாரத பிரதமர் செய்திருக்கிறார். 100 நாட்கள்ல 15 லட்சம் கோடி ரூபாய்க்கு நலத்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுல 3 லட்சம் கோடி அடிப்படை கட்டமைப்பிற்கு மட்டுமே 25,000 கிராமங்கள் இப்பொழுது இணைக்கப்பட இருக்கிறது. இதுவரைக்கும் அன்ரீச்டு வில்லேஜஸ், சென்று அடைய முடியாத கிராமங்கள் 25,000 கிராமங்களை இன்று அடைய இருக்கிறோம். அடிப்படை கட்டமைப்பு என்பது ஒரு தேசத்திற்கு மிக முக்கியமானது. அதற்காக மிக அதிகமாக 3 லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நேற்றைய தினம் நமது தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்திற்கு சரக்கு பெட்டகம், சரக்கு துறைமுகம் 473 கோடி ரூபாயில் ஏறக்குறைய 7,000 கோடி ஒட்டுமொத்த முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு நமது பாரத பிரதமர் அவர்கள் அதை அளித்தார்கள். ஆனா இதுல ஒன்னே ஒண்ணு என்னன்னா, மத்திய அரசு பாராபட்சம் காண்பிக்கிறது, பாராபட்சம் காண்பிக்கிறது என்று சொல்லுகின்ற தமிழக அரசு உலக தரம் வாய்ந்த துறைமுகமாக நமது தூத்துக்குடி துறைமுகத்தை உயர்த்தி அதன் மூலம் இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தூத்துக்குடி துறைமுகம் ஒரு மிகப்பெரிய பங்காற்றும் என்பதை பாரத பிரதமர் சொல்லி, இந்த 5 ட்ரில்லியன் எக்கானமியை நாம் அடையும் பொழுது அதில் தூத்துக்குடி துறைமுகத்தின் பங்கும் இருக்கும், அதில் தமிழகத்தின் பங்கும் இருக்கும் என்று இவ்வளவு தெளிவாக சொன்ன பின்பும் அதில் தமிழக முதலமைச்சரோ அங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூட தனது ட்விட்டர் பதிவில் பாரத பிரதமருக்கு ஒரு நன்றியை அவர் தெரிவிக்கவில்லை. ஆக மத்திய அரசு கொடுக்கின்ற திட்டங்களை இப்படி இருட்டடிப்பு செய்துவிட்டு மத்திய அரசின் பங்கே தமிழக வளர்ச்சியில் இல்லை என்பதை போல ஒரு தோற்றத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்த முயற்சி செய்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் மத்திய அரசு எந்த பாராபட்சமும் இல்லாமல் தமிழகத்திற்கு அத்தனை திட்டங்களையும் கொடுத்து வருகிறார்கள். சமீபத்தில் கூட இந்த HP laptop உற்பத்தி ஆகின்ற தொழிற்சாலை நமக்கு வர இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் தமிழகத்திற்கு கொண்டு வருவதில் முனைப்பு காட்டும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாரத தேசம் முழுவதும் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது மத்திய அரசால். பெண்களுக்கு முன்னேற்றம் என்று சொல்லிக் கொண்டிருந்த நாட்டில் பெண்களால் முன்னேற்றம் என்ற ஒரு கொள்கை முன்னெடுத்து செல்லப்படுகிறது. ஏனென்றால் 1 கோடி பெண்கள் லட்சாதிபதிகளாக ஆகியிருக்கிறார்கள்.
நாம் பேருந்து பயணம் மட்டுமே இலவசமாக கொடுக்கவில்லை. மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பது பெண்களுக்கு உதவி செய்கின்ற திட்டம்தான். ஆனா அவர்களை லட்சியவாதிகளாகவும் லட்சாதிபதிகளாகவும் மாற்றி அவர்கள் பல பேருக்கு வேலை அளிக்கும் ஒரு மாபெரும் திட்டத்தை ஏற்படுத்தி இன்னும் 2 கோடி பேர் அந்த லட்சாதிபதிகளாக ஆகின்ற இந்த திட்டத்தில் பலனடைய போகிறார்கள் என்று மிக பெருமையாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர் சொல்லியிருக்கிறார். பெண்கள் எந்த நாட்டில் முன்னேறுகிறார்களோ அந்த நாடுதான் முழுமையான முன்னேற்றம் அடையும் என்ற தகவலையும் சொல்லியிருக்கிறார். அதனால் அவருக்கு பெண்கள் என்ற வகையிலும் இந்த நாட்டில் உள்ள அத்தனை மகளிர் சார்பிலும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கான கொள்கை, ஏற்றுமதி கொள்கை, வெளியுறவு கொள்கை, இவை எல்லாவற்றையும் கொண்டு வரும் பொழுது பாரத பிரதமர் இந்த 100 நாட்களில், இன்னும் சொல்ல போனால் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தும் பொழுதே இந்த திட்டம் என்று நிறைவடைந்து ஆரம்பிக்கப்படும் என்ற தேதியையும் குறிப்பிடுகிறார்கள் என்றால் இந்த பாரத தேசம் எந்த அளவிற்கு வேகமாக முன்னேறி வருகிறது. மருத்துவர் என்ற முறையில் நான் மகிழ்ச்சி அடைவது 75,000 மருத்துவ இடங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மருத்துவ புரட்சி. ஏனென்றால் நம் நாட்டில் உள்ள இப்ப உக்ரைன் வார் வரும்போது நமக்கு நல்லா தெரியும், நம்ம மருத்துவ மாணவர்கள் நம்ம நாட்டில இருந்து போய் எவ்வளவு வருத்தப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க என்று. ஆக வெளிநாடுகளுக்கு போய் தான் சீட்டு வாங்கணும்னு இல்லை, நமது நாட்டிலேயே அதிக மருத்துவர்களை உருவாக்க முடியும் என்று இந்த 100 நாட்களில் மட்டும் 75,000 மருத்துவ சீட்டுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தனியான ஒரு மருத்துவ காப்பீடு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவை எல்லாமே 100 நாட்கள் சாதனை தான். ஆக ஒரு சினிமா படம் 100 நாட்கள் ஓடிவிட்டால், இப்பெல்லாம் சினிமா படம் 100 நாட்கள் ஓடுறதில்லை, 2 நாட்கள் முழுமையாக ஓடிவிட்டது, 3வது நாள் ஒரு வாரம் முழுமையாக ஓடிவிட்டது அப்படின்ற விளம்பரம் செய்ய வேண்டிய நேரத்தில் அவங்களையே ஹீரோ என்று கொண்டாடுகின்ற நேரத்தில் 100 நாட்கள் ஒரு நிமிடம் கூட இடைவெளி விடாமல் நம் நாட்டிலும் சரி உக்ரைன் போன்ற நாடுகளுக்கும் சென்று நமது நாட்டின் பெருமையை உயர்த்தி பிடித்திருக்கும் நமது பாரத தேசத்தின் ஹீரோ மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நமது பாராட்டை நாம் தெரிவித்தே ஆக வேண்டும். <laughs> அதாவது திருமாவளவன் அவர்கள் சிறுத்தையாக ஆரம்பித்து கடைசியில் சிரித்து போயிருக்கிறார், அவ்வளவுதான். ஏனென்றால் ஒரு சிறுத்தையாக நாங்கள் வந்து அதிமுகவை கூப்பிடுவோம், மாநாடு நடத்துவோம், ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு இடையில ஒரு சின்ன இடைச்செருகல் மாதிரி ஒரு வீடியோவை பரவ விட்டுட்டு அப்புறம் அதை அட்மிட் தான், நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அதை விலக்கி விட்டு, ஆக இது ஒரு அப்பட்டமான ஒரு சினிமா மாதிரி ஒரு டிராமா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் அதிமுகவையும் கூப்பிடுவோம், எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுவோம், நாங்கள் ஆளும் கட்சியை எதிர்த்து கூட மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலின், தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் ஸ்டாலினை பார்த்துவிட்டு வந்த உடனேயே சிரித்து போய்விட்டார்கள் என. ஆக ஆரம்பமான மாநாடு அண்ணன் ஸ்டாலினை பார்க்கும்போது, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கும்போது சிரித்து போய், அதற்கு பின்பு மாநாடு நடைபெறும் பொழுது எந்த நிலையில் இது வரும்னு எனக்கு தெரியாது. நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மேடையில் வைத்துக் கொண்டு மதுவிலக்கை எப்படி பேச போகிறீர்கள்? என்ன கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்க போகிறீர்கள்? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது என்றால், நான் ஒரு சின்ன கவிதை படித்தேன். அதாவது மரம் வெட்டும் கோடாரிகள் எல்லாம் மரம் வெட்ட வேண்டாம் என்ற மாநாட்டில் கலந்து கொண்டனவாம். இது ஒரு புது கவிதை நான் வரும்போது படித்தேன். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க என்ன அதே மாதிரி இன்னைக்கு மது விலக்கு வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு அழகான ஒரு கார்ட்டூன் படித்தேன். இந்த மது விலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் காரங்க தான் ஸ்பான்சர்ஸ். அதனால என்ன நடக்குது, ஒரு மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை சுயநலத்திற்காக டிமாண்ட் செய்யணும்னு அப்ப சொல்றாங்க. அப்பவே கலைஞர் எங்களுக்கு 10 சீட் கொடுத்தாங்க, இப்ப 6 சீட்டுன்னா கையெழுத்து வாங்கினாங்க, எங்க கொடி கம்பத்தை ஏத்த விட மாட்டேன்றாங்க, ஆக எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சீரிய சிறுத்தை அப்ப சீர ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல்வர் அமைச்சரை பார்த்த உடனே சிரித்து போயிருக்கிறது. இதுதான் இதுல ஒரு பெரிய இம்பாக்டும் ஒண்ணும் இல்லை, ஏதோ இடையில ஒரு சின்ன சலசலப்பு என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மதுவிலக்கு மாநாடு எந்தவித தாக்கத்தையும் தமிழக மக்களிடம் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் அவர்களின் நெருக்கத்தை நெருக்கலாக, எப்படி வந்து நாங்க நெருக்கமா இல்லை உங்களுக்கு நெருக்கம் கொடுக்க போறோம், நெருக்குதல் கொடுக்க போகிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் இது உதவிகரமாக இருக்கும், அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா மதுவிலக்கை நாங்கள் இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்கிறோம். எங்களது கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து சென்றிருக்கிறது. 3.5 வருடம் அண்ணன் திருமாவிற்கு மதுவை பற்றி யோசனை வரல, இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சு. ஏன்னா 2026 பக்கத்தில் வந்து விட்டது. எல்லாவற்றிற்கும் இன்னொன்னு சொல்றாங்க, தேசிய மது கொள்கை வேணுமா, தேசிய குடிப்பதற்கு ஒரு கொள்கை வேணுமா. ஆக தேசிய படிப்பதற்கு ஒரு கொள்கை கொடுக்கும்போது அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க. தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீங்க. இப்ப தேசிய மது கொள்கை கொடுத்தா மட்டும் உடனே ஒத்துக்குவீர்களா? உடனே உங்களோட மாநில உரிமைகள் எங்கே போகிறது, மாநில சுயாட்சி எங்கே போகிறது? ஆக சும்மா அந்த பந்தை அப்படி தூக்கி போட்டு பார்ப்போம் மத்திய அரசுல எப்போ மாதிரி அப்படின்ற ஒரு நாடகம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை அப்பட்டமாக ஒரு நாடகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களது கருத்து.
பெரியார் பிறந்த நாள்.
பிறந்தநாள் எல்லாரும் வாழ்த்து சொல்லுவாங்க.
நாங்க யாருக்குமே வாழ்த்து சொல்ல, இப்ப நான் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், இல்லை பெரியார் கொள்கைக்கு நாங்கள் எதிராக இருந்தாலும் தம்பி கருப்பு சட்டை போட்டு நீங்கள் கேட்பதெல்லாம் நாங்கள் காவி கொடியை ஏந்துபவர்கள் வாழ்த்து சொல்வதில் தவறில்லை. அதனால் கருப்பு சட்டை போட்டிருப்பவர்கள் அவர்களுக்கும் காவிகளின் வாழ்த்துக்கள்னு சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ்நாட்டு அரசியல்ல அட்மின்கிற வார்த்தை வந்து பாஜக சார்பில் சொல்லாது. ஆனா இப்போ அட்மின்கிற வார்த்தையை நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. திருமாவளவன் கொண்டு வந்த அட்மின்கிற வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சொன்னோம், அட்மினும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சொன்னோம். அதனால் அதாவது அட்மின்ன்றது எனக்கு இவ்வளவு நாள் திருமாவளவன் அவர்கள் அதை பற்றி சொன்னதாக கேள்விப்படல. இது வந்து தாங்க ஒரு தவறு செய்து விட்டோம் என்பதை அட்மிட் செய்ய முடியாமல் அட்மின் மீது பழி போடுகிறார் என்று தான் நான் சொல்ல முடியும். ஏனென்றால் அது பரவலாகி கரோனாவோட மிகப்பெரிய வைரஸாகி எல்லா இடத்துலையும் போய் அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக டெஸ்கில் போய் உட்கார்ந்து ஓ ஆட்சியில் பங்கு கேட்குறாங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறோன்னு நம்ம நினைச்சது போய் குத்திருச்சுப்பா, என்னமே நம்ம எடுத்துருவோம், அட்மின் பேரை சொல்லிடுவோம் அப்படின்னு ஒரு நாடகம் தான். அதைத்தான் நான் பார்க்குறேன்.
திமுக முப்பெரும் விழா விறுவிறுப்பா நடைபெற்று இருக்கு. இன்னைக்கு மாலை 4 மணிக்கு தொடங்குது.
அதோட பவள விழா மேடம், 75 ஆண்டு பவள விழா திமுக என்ன பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
தமிழகத்துல ஒரு எதிர்மறை அரசியலை கொண்டு சென்றதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும் பங்கு இருக்கிறது. பொய்யையே அரசியலாக கொண்டவர்கள் 3 படி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு எத்தனை படி கொடுத்தாங்கன்னு தெரியும், எங்க கொடுத்தாங்கன்னு தெரியும். அதே மாதிரி நீட்டுக்கு முதல் கையெழுத்து போடுவேன்னு சொல்லிட்டு அப்புறம் லட்சம் கையெழுத்து வாங்குவேன்னு பொய் சொன்னவர்களும் அவர்கள் தான். அதே மாதிரி இன்னைக்கு மதுவிலக்கு நம்மளாலாம் கொண்டு வர முடியாது, ஆனா மதுவிலக்கு மாநாடுல நம்ம கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்பவர்களும் அவர்கள் தான். ஒரு எதிர்மறை அரசியலை தமிழகத்தில் நிலைநிறுத்தியவர்கள். 1967 எந்த காங்கிரசுக்கு இறுதி யாத்திரை நடத்தினாங்களோ அந்த காங்கிரஸையும் தோள்ல சுமந்து கொண்டு அரசியல் நடத்துகின்ற ஒரு சாதுரியமும் அவர்களிடம் இருக்கிறது என்பதையும் தெரிவித்து, எந்த எமர்ஜென்சிக்கு எதிராக சிறையில் இருந்தார்களோ அந்த எமர்ஜென்சி கொண்டு போவர்களையும் கைகளை இறுக பிடித்து கொண்டு அரசியல் செய்கிறார்கள் என்பதையும் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆக இன்று தேர்தல் என்றாலே தேர்தல் அரசியலை மட்டும் நோக்கி அது வந்து மணி பவர் மசில் பவரை வைத்து எப்படி வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கொள்கையை கொண்டவர்கள். அதனால் எங்களை பொறுத்த மட்டில் தேசிய கொள்கையோடு கூடிய மாற்று அரசியல் சக்தி தமிழகத்தில் வர வேண்டும் என்பதையும் அவர்கள் இந்த விழா கொண்டாடும் பொழுது நாங்கள் இன்னொரு உறுதிப்பாட்டை எடுக்கிறோம். திராவிட அரசியலை தாண்டி திராவிட மாநில அக்கறையோடு கூடிய தேசிய அரசியல் இன்னும் அதிகமாக வேகம் எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் உணர்கிறோம்.
நேற்று விஜய் ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தார். அண்ணா பிறந்த நாளுக்கு விஜய் ஒரு நாளைக்கு முன்னாடி விஜய் வாழ்த்து சொல்லியிருந்தப்ப அண்ணாவோட இருமொழி கொள்கையை வந்து குறிப்பிட்டு இருமொழி கொள்கை தமிழ் ஆங்கிலம் என இருமொழி கொள்கை கொண்டவர்ங்கிறத கோடிட்டு காட்டி அண்ணாக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு. விஜயும் அதே பாதையில தான் பயணிக்க போறாருங்கிறத சொல்லாம சொல்ற மாதிரியான
நான் தெலுங்கானா மாநிலத்துல
அதே போல இன்னைக்கு அதே போல இன்னைக்கு பெரியார் பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்தையும் சமூக நீதி, சம உரிமை, இந்த வழியில பயணிக்க உறுதி ஏற்போம் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.
இல்லை இல்லை, இதைத்தான்
அவருடைய இந்த
அந்த இரண்டு பேரோட பிறந்தநாள் வாழ்த்துலையுமே அவர் வந்து தன்னோட அரசியல் பாதைக்கு வந்து சொல்லாம சொல்றாருங்கிற கருத்து நிலவுது.
நாங்கள் இல்லை, அதைத்தான் நான் இப்ப சொல்ல வந்தேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை. தேசிய சாயலில் தான் இனிமே மாற்றி வர வேண்டும். நாங்க ஒருவேளை தம்பி விஜய் வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு கொள்கை அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும், இருமொழி கொள்கை. நான் தெலுங்கானால இருக்கும்போது தம்பி விஜயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது, தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது. ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை, ஆனால் மக்களின் படிப்பிற்கு பல மொழி தேவையில்லை. இது ரொம்ப அப்பட்டமா. நான் போன வாட்டி பார்த்தேன், அண்ணன் ஸ்டாலின் வந்து ஓணம் வாழ்த்து மலையாளத்துல சொல்லியிருந்தார். நான் கூட இது வந்து இருமொழி கொள்கைக்குள்ள வருமா மும்மொழி கொள்கைக்குள்ள வருமா அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன். ஆக இன்னைக்கு வந்து இவங்க வந்து அதே மாதிரி அவரு வந்து இது போட்காஸ்ட் ஹிந்தியில பண்ணார். தயாநிதி மாறன் ஹிந்திக்காரங்க உட்கார்ந்துருக்க இடத்துல ஹிந்தியில போஸ்டர் அடிச்சு ஒட்டினாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், எத்தனை அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழக அமைச்சர்களின் பிள்ளைகள் சமச்சீர் கல்வி என்று சொல்லுகின்ற இருமொழி கொள்கை மட்டும் படிக்கிறீர்கள்? நீங்கள் தனியார் கல்லூரி பள்ளிகளில் படிக்க வைக்கவில்லையா? தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது ஏன் அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கை? நீங்க பாத்தீங்கன்னா புதுச்சேரியில எல்லா பள்ளிகளையும் சிபிஎஸ்இ ஆக்கியிருக்கோம். எல்லா பிள்ளைகளுக்கும் அதே வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆக இந்த ஏழைகளுக்கு ஒரு கல்வி, ஏற்றம் பெற்றவர்களுக்கு ஒரு கல்வி, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்னொரு ஏமாற்று வேலை என்பதைத்தான் நான் பதிவு செய்கிறேன்.
திராவிட சாயல்ல தான்
அதுல இருமொழி கொள்கை தம்பி விஜய் வந்து அப்ப நான் தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் என்னோட படம் ஓடும், வேற எங்கேயும் நான் வந்து என்னோட படம் மொழி மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லை. அப்போ உங்களுக்கு தேவையாக இருக்கும் பொழுது மாணவர்களுக்கும் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் தெளிவா சொல்றேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோன் பாரதி சொன்னார். ஆக பாரதி தமிழை குறைத்து மதிப்பிட்டாரா? 18 மொழிகளுக்கு மேல கற்றுக்கொண்டார். ஆக இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள தமிழ் மேன்மை அடையுமே தவிர தமிழ் குறையாது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஆக தமிழ்நாட்டுல கும்மிடி பூண்டியை தாண்டுனா யாருக்கும் எந்த அங்கீகாரமும் கிடைக்க வேண்டான்றதுல திராவிட முன்னேற்ற கழகம் குறியா இருக்கிறாங்கன்றதான் என்ன கருத்து.
அவரா திராவிட சாயல்ல தான் போவாருங்கிறத
அப்படிதான் தெரியுது. ஏன் போவாருன்னு என்ன, அவர் தான் சாயலை சாயமாக பூசிக்கொண்டாரு இப்பவே. அதுக்கப்புறமா தான் சாயம் வெளுக்குதா இல்லைன்னா வேற சாயத்தை பூசிக்கிறாரா என்பது எங்களுக்கு தான் தெரியும். மேக்கப் இப்பவே எப்படி எடுபடும்?
எடுபடும் நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் விடுவாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் விடுவாங்களா நான் கேட்கிறேன். சினிமாயே திரைப்படத்தையே திரையிட விட மாட்டேன்றாங்க, ஒரு மாநாட்டை நடத்த விட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் தேசியத்துக்கு கூட வந்தாலாவது ஓகே நம்மளாம் ஒரு பரந்த மனப்பான்மையோடு எடுத்து செல்வோன்னு இருக்கோம். திராவிட சாயத்தை பூசிட்டாருன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
தேர்தல் நேரத்துல கூட்டணிக்கு அழைப்பு விடுக்க வாய்ப்பு
யாரு இல்லை, நாங்க எங்கள் கட்சி தலைமையில கூட்டணி அமைப்போம். எங்களை மத்திய தலைமை தான் கூட்டணியை பற்றி முடிவு செய்யும். 2026க்கு என்ன அதிக நாட்கள் இருக்கிறது. இன்னும் இது மாதிரி அண்ணன் திருமா என்ன இன்னொரு பல்ட்டி அடிக்க போறாரு, தம்பி விஜய் என்ன நிறத்தை மாத்த போறாரு, இதெல்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்கு. நிறைய விஷயங்கள். காலையில ஒரு மாதிரி இருக்காங்க, சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்காங்க, இரவு ஒரு மாதிரி இருக்காங்க. டாஸ்மாக் கடைக்கு பக்கத்துல இல்ல, தனியாவே தான் சொல்றாங்க, அரசியல் கட்சி தானே. அதனால எல்லாரும் எப்படி எப்படி மாறுறாங்க, நிறம் மாறுகிறார்கள், உறவுகள் மாறுகிறது, என்ன நிறைய கூத்தை நம்ம பார்க்க தான் போறோம். 2026 வரைக்கும் நிறைய டிராமாக்களை பார்ப்போம். அப்போ நாங்க அமைதியா இப்போ நாங்க 1 கோடி உறுப்பினர்களை சேர்த்து கொண்டு இருக்கோம்.
மேடம், ஜாதி சார்ந்த இந்துன்னு சொன்னீங்க, அந்த முப்பெரும் விழாவை குறித்து நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க. ஒருவேளை இந்த தமிழ்நாட்டுல வந்து மாட்டுக்கறி கொண்டு போனா அடிக்கிறதோ இல்லைன்னா வழிபாட்டு தலங்களை இடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா கொண்டாடப்பட்டிருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை வச்சு அதாவது முப்பெரும் விழா இதெல்லாம் சொல்றீங்க, அந்த மாதிரி.
என்ன இல்ல, நாங்க எப்பவுமே எதிர்மறை அரசியல்ல எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நேர்மறை அரசியல்ல தான் எங்களுக்கு விருப்பம். ஆனால் நாங்க நேர்மறை அரசியல் தான் நாங்க செய்கிறோம். கட்சி ரீதியாக நாங்க நேர்மறை அரசியலை தான் செய்கிறோம்.
தேசிய மயப்பட்ட ஒரு அரசியலை விஜய் முன்னெடுக்குன்னு சொல்றீங்க. அப்படி முன்னெடுத்தா நீங்க ஆதரிப்பீங்களா?
அப்படிப்பட்ட கொள்கைகளை எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம். ஆனா ஏன் ஆரம்பத்திலே அவர் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல. அவர் இன்னும் கொஞ்சம் பரந்துபட்ட நிலைப்பாட்டோட, இன்னும் கொஞ்சம் ஒரு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அவர் கொண்டு போயிருக்கலாமோ, முதல்லயே ஒரு இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு முடிவை கொண்டு வந்துட்டாரோ அப்படின்றது எனக்கு. அவர் திரைக்கதை வசனம் போது அவர் வந்து சஸ்பென்ஸ் தான் இருக்கணும். இந்த சஸ்பென்ஸை முதலிலேயே உடைச்சிட்டாருன்னா என்ன பண்றது? அந்த சஸ்பென்ஸ் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை, எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாங்கள் மிலாதி நபி வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.